வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் பல்வேறு ரயில் நிலையங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. அதில் ஒவ்வொரு ரயில் நிலையத்திற்கும் ஒரு கோடு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இப்போ சென்னை சென்ட்ரல் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் MAS, அது டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல்னு மாற்றப்பட்ட போதும் கூட MAS அப்படின்னு தான் இருந்தது. அதே மாதிரி சென்னை எக்மோருக்கு MS அப்படின்னு இருக்கும். இந்த வகையில் பார்க்கும்போது திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரம் சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு TVC அப்படிங்கிற கோடு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் திருவனந்தபுரத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இரண்டு ரயில் நிலையங்களின் பேரை மாற்றி இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, திருவனந்தபுரம் சென்ட்ரல் அப்படிங்கிறது ரொம்பவும் பிஸியாக இருக்கக்கூடிய ஸ்டேஷன் அப்படிங்கிறதுனால அதற்கு மாற்றாக ஒரு ஸ்டேஷன் வேணும் அப்படின்னு கொச்சிவேலியிலிருந்து ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் நிறைய குழப்பங்கள் இருந்ததுனால சமீபத்திற்கு கொஞ்சம் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி திருவனந்தபுரம் நார்த் அப்படின்னு ஸ்டேஷனை மாற்றினாங்க. ஆனால் கோடு KCVL அப்படின்னு தான் இருந்தது. ஆனால் இப்போது அதிகாரப்பூர்வமாக அந்த ஸ்டேஷன் கோடும் மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் தான் ரொம்பவும் முக்கியமானது. இனிமேல் KCVL Kochuveli கிடையாது. அந்த திருவனந்தபுரம் நார்த் ஸ்டேஷனினுடைய கோடு TVCN அப்படிங்கிற ஒரு கோடில் இயங்க போகுது. TVCN அப்படிங்கிறது தான். சரி, இந்த ரெண்டு ரயில் நிலையங்களும் ஒரு தரங்கத்துக்கு போதுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அதே மாதிரி திருவனந்தபுரத்திலிருந்து நாகர்கோவில் ரோட்டில் இருக்கக்கூடிய நேமம் அப்படிங்கிற ரயில் நிலையமும் திருவனந்தபுரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ரயில் நிலையம், அந்த ரயில் நிலையத்திலிருந்தும் ரயில்கள் புறப்பட செய்வதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறதுனால அந்த ஸ்டேஷன் கோடையும் மாற்றிருக்காங்க. இனிமேல் அந்த ரயில் நிலையம் திருவனந்தபுரம் சவுத் அப்படின்னு அழைக்கப்படும். TVS அப்படிங்கிற அந்த நம்பரில் அந்த கோடில் அந்த ரயில் நிலையமானது இனிமேல் செயல்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டு விட்டது. ஆக இந்த இரண்டு ரயில் நிலையங்களும் கோடும் மாற்றி இருக்கிறதுனால நிச்சயமாக நமக்கு கொஞ்ச நாளைக்கு குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அது போக போக சரியாயிடும். ஆனால் ஈஸியான விஷயம்தான். திருவனந்தபுரம் சென்ட்ரல், திருவனந்தபுரம் சவுத்து, திருவனந்தபுரம் நார்த், இந்த மூன்று முக்கியமான ரயில் நிலையங்கள் இப்போதைக்கு திருவனந்தபுரத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பெயர் மாற்றம் அப்படிங்கிறது நம்ம கோடு தான் சில நேரங்களில் மென்ஷன் பண்ண வேண்டியதாக இருக்குது டிக்கெட் புக்கிங்கில் போது. அப்படி இருக்கும்போது இதை நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எதிர்காலத்தில் டிக்கெட் புக் பண்ணும்போது நமக்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் நான் நிச்சயமாக உங்களை சந்திக்கிறேன். இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் ரயில்கள் பற்றிய எல்லா தகவல்களும் அனைவருக்கும் சென்று சேரும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.